Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்வீட் ஐட்டம் லிஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ribbon pakoda. பேக்கரிகளில் கிடைக்கிற மாதிரியே நல்லா கிறிஸ்பியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ribbon பக்கோடாக்கு இன்னொரு பேர் வந்து நம்ம ஓலை பக்கோடான்னு சொல்லுவோம், seevalனு சொல்லுவோம். வாங்க இப்போ ribbon pakoda செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் என்னென்ன மெஷர்மெண்ட்டில் தேவை அப்படிங்கிறத பார்த்துருவோம். ribbon pakoda செய்கிறதுக்கு வந்து மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியமுங்க. நான் வந்து இந்த கப்பு தான் வந்து மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்திருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு இடியப்ப பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் கால் கப் அளவு பொட்டுக்கடலை மாவு நல்லா மிக்சியில் கொடுத்து அரைச்சி அதை ஜலிச்சு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பால் கால் கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், தேவைக்கு உப்பு, வெள்ளை எள்ளு, வெள்ளை எள்ளோ கருப்பு எள்ளோ எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மாவு பிசைறதுக்கு கொஞ்சமாக தண்ணி. வாங்க இப்போ ribbon pakoda செய்கிறதுக்கு மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். மாவு பிசைகிறதுக்கு எப்போவுமே வந்து வாய் அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு கப்பு இடியாப்ப பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கிடுவோம். அது கூட கால் கப்பு பொட்டுக்கடலை மாவு நல்லா ஜலிச்சுட்டு தான் சேர்த்துருக்கேன், சலிக்காமல் சேர்த்துடக்கூடாது. அதே போல் கால் கப்பு கடலை மாவு இதுவும் வந்து நல்லா சலிச்சுட்டு தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய மாவு எல்லாம் சேர்த்துட்டோம். அடுத்து காரத்துக்கு ஒரு முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இந்த ribbon pakoda செய்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். கூடவே ஒன் டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிடுவோம். நம்ம ribbon pakoda செய்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே சேர்த்துட்டோம். இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுருவோம். இப்படி கலக்கும் போது தான் நம்ம சேர்த்துருக்க காரம் உப்பு எல்லாமே மாவில் ஈவனாக சேரும். ஸோ நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அரை குழிக்கரண்டி அளவுக்கு நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துருவோம். பாருங்கள், நம்ம எண்ணெய் சேர்க்கும் போதே தெரியுது பாருங்கள் எந்த அளவுக்கு சூடாக இருக்குன்னு. இப்போ இதை சேர்த்து கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி ஒன்றா கலந்து விட்டுருவோம். இந்த எண்ணெய் சேர்க்கும்போது நம்ம செய்கிற ribbon pakoda வந்து அவ்வளோ ஒரு மொறுமொறுப்பு தன்மையில் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ கை வச்சு நல்லா ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நம்ம சூடான எண்ணெய் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சிட்டோம். மாவு பாருங்கள் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு இடியப்ப பச்சரிசி மாவு சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு ஒரு கப் அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம சேர்க்க போகிறோம்.
பாருங்கள், இப்போ நம்ம ribbon pakoda செய்கிறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து மாவு பிசைஞ்சிட்டோம். இந்த மாவு எப்படி இருக்கணும் அப்படின்னா, முறுக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அதே போல் கொஞ்சம் இலகுன தன்மையில் இருக்கணும். சப்பாத்தி மாவு போல் நம்ம பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். உரலில் வச்சு மாவு பிழியறது வந்து கஷ்டமாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து நம்ம செய்கிற ribbon pakoda நல்லா கிறிஸ்பியாக வராது. அதனால் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்படி பிழியும் போது பாருங்கள், அது அப்படியே வெளியில் வருது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் கரெக்டாக. ரெண்டாவது நம்ம பிசைகிற மாவு வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம கையிலையும் ஒட்டாது. இப்போ நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு ribbon pakoda மாவு வந்து பிசைஞ்சிட்டோம். வாங்க இப்போ இதை ஆயிலில் பொரிச்சு எடுத்துருவோம். அதுக்கு நான் ஆல்ரெடி வந்து முறுக்கு உரலில் எண்ணெய் தடவி அந்த ribbon pakoda செய்கிறதுக்கான அச்சும் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம மாவை சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப இருந்துச்சுன்னா கொஞ்சத்தை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம இப்போ பிழிஞ்சோம் அப்படின்னா பாருங்கள், எடை விடாமல் அப்படியே கண்டினியூஸாக வருது பாருங்கள். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம மாவு பிசைஞ்சிருக்கோம். இப்போ இதை ஆயிலில் பிழிஞ்சிடுவோம். பாருங்கள், எண்ணெய் நல்லாவே சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே முறுக்கு உரலில் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதை வந்து இப்போ நம்ம எண்ணெயில் பிழிஞ்சிருவோம். ஒரு சைடு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி விட்டுருவோம். அடுத்த சைடு நல்லா பொரியட்டும். ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். சூப்பராக பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இதை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, எல்லா மாவையும் ரிப்பன் பக்கோடாவாக பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா மாவையும் ரிப்பன் பக்கோடாவை வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டோம். நமக்கு இப்போ நல்ல கிறிஸ்பியான டேஸ்டியான ribbon pakoda பேக்கரிகளில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலேயே செஞ்சுட்டோம். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு நமக்கு வந்திருக்கு. இதே போல் இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்களும் செஞ்சு பாருங்க. உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. மெஷர்மெண்ட் வந்து நான் எப்படி எடுத்தேனோ அதே போல் நீங்கள் எடுத்து செஞ்சு பாருங்கள். செம்ம செம்ம டேஸ்டியாக இருக்குது. நான் பண்ணியிருக்க இந்த ribbon pakoda உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.